ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்துருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
Low budget low budget low பட்ஜெட்டுங்க. Low பட்ஜெட்டில் நமக்கு நமக்கு two B H K with car பார்க்கிங்கோட DTCP approve side வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீட்டை செம்ம நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்கிற மாதிரி நமக்கு கரியாம்பாளையத்தில் நமக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கோட ஒரு லோ பட்ஜெட் கொண்டு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோவில் ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ போகிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம லோ பட்ஜெட் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். நமக்கு வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு முப்பதுக்கு நாற்பது டைமென்ஷனில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. two B H K with car பார்க்கிங்கோட நமக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. செம்ம மாசுங்க. நமக்கு கேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேசர் கட்டில் நமக்கு கேட் நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரேம்ப் நல்லா வந்து பார்த்திங்கன்னா டீசெண்டாக கார் போகிற மாதிரி ரேம்ப் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கூலிங் சீட் போட்டு கொடுத்துருக்காங்க. கார் நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாலுக்கு இருபது சைஸில் கொடுத்துருக்காங்க. ஜலமூலில் தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. துவைக்கிற கல் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி போகிற மாதிரி போகலாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த வீடு விற்பனை வந்துருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில் கொண்டு வாங்க அப்படின்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரியாம்பாளையத்தில் இந்த வீடு வந்துருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடை கட்டியிருக்காங்க. டீக்குள்ளே நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் தொந்தரவு கிடையாதுங்க. ரெண்டு ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்லேயும் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கணும்னா சான்ஸ் இல்லைங்க. இந்த வீடை விசிட்டாக வீடு கிடையாதுங்க. அக்னிமூல கிச்சன் பத்துக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. பூஜா ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸ்ட் ஃபேஸில் கொடுத்தாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்தோம்னா பத்துக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸு லாக் ஸ்டாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காமனாக வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் இங்கே இன்பில்ட்டாக ஃபேனு விண்டோஸு எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான நமக்கு செம வாஸ்துவான இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருபத்தி ஒம்பதரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த விலைக்கு சுற்று வட்டாரத்தில் வீடே கிடையாதுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடு வாங்குறதுக்கு வந்தால் போதுங்க. அவுட்டர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க.